பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி பதினெட்டு, இறை வார்த்தை ஐந்து. நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர்தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் நீங்கள் தேடி வந்திருக்கக்கூடிய தெய்வம் உயிருள்ள தெய்வம், விண்ணிலிருந்து உயிருள்ள தெய்வமாக நற்கருணையிலே அவர் வசிக்கின்றார். அந்த நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை இந்த நாளிலே அவர் ஆசீர்வதிக்காமல் உங்களை விட மாட்டார். பிரியமானவர்களே, நெருக்கடியான வேளையில் ஆண்டவரிடம் ஆறுதலை தேடுவது எவ்வாறு என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆறுதல் தேவைப்படுகின்றது, ஒரு தேறுதல் தேவைப்படுகின்றது, ஒரு தேற்றல் தேவைப்படுகின்றது. ஏனென்றால் நாம் அனைவருமே பலவீனமானவர்கள் என்பதை அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த பலத்தில் நீங்கள் நிற்க முடியாது. நீங்கள் ஆண்டவரை சார்ந்து நிற்க வேண்டும் அல்லது சாத்தானை சார்ந்து நிற்க வேண்டும். இந்த இரண்டு இடத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் தான் நீங்கள் இருப்பீர்கள். உண்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் வாழ்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக்கி கொண்டு நீங்கள் நடக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்கள் சார்பாக இருப்பார். நீங்கள் எப்பொழுதுமே ஆண்டவரை விட்டு பிரிந்தா பிரிந்து விடாதபடி இணைந்திருக்க முடியும். நீங்கள் தீமைக்கு மேல் தீமை செய்து பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி மற்றவர்களை ஏமாற்றி வஞ்சித்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது அதே வஞ்சிக்கக்கூடிய ஆவியான சாத்தான் உங்களோடு வந்து தங்கி விடுவான். எனவேதான் நெருக்கடியான வேளைகளிலே நமக்கு யாரும் செவி கொடுப்பது இல்லை. அவ்வாறு செவி கொடுத்தாலும் போலியான முறையிலே அவர்கள் செவி கொடுப்பார்கள். எனவே நீங்கள் ஆண்டவரை தேடி வர வேண்டும். இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே அருமையான இந்த சங்கீத வசனத்தை, நெருக்கடியான வேளையில் நான் என் ஆண்டவரை மட்டுமே தேடினேன், நாடினேன், மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து அந்த நெருக்கடியில் இருந்து என்னை விடுவித்தார். அப்படி என்றால் ஆண்டவர் உங்களை அந்த நெருக்கடியில் இருந்து இன்னைக்கு விடுவிக்க வந்திருக்கின்றார். அது என்ன நெருக்கடி? அது உங்களுக்கு தான் தெரியும். ஏதாவது ஒரு காரியமாயிருக்கலாம், கடன் பிரச்சனைகளாயிருக்கலாம், பிள்ளைகளை குறித்த கவலையாயிருக்கலாம், தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், வேலை செய்கின்ற இடத்தில் உள்ள பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது யாராவது ஒரு மனிதர் உங்களுடைய வீட்டுக்குள் புகுந்து உங்களுடைய வீட்டில் அமைதியை குலைத்து கொண்டு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே ஆண்டவர் உங்களை அந்த நெருக்கடியான நேரத்தில் இருந்து விடுவிப்பேன், ஆறுதல் தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே எப்படிப்பட்ட மனிதர்களாய் நீங்கள் இருந்தாலும் ஆண்டவரை தேடி வாருங்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நன்றாக இருக்கும் பொழுதே ஆண்டவரை தேடி வாருங்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதே ஆண்டவரை தேடி வாருங்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அமைதியாக இருக்கும் பொழுதே ஆண்டவருடைய ஆறுதலுக்காக தேடி வாருங்கள். அப்பொழுதுதான் அந்த நெருக்கடியான வேளையிலே எவ்வாறு ஆண்டவருடைய ஆறுதலை தேட முடியும் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கை ஆண்டவருடைய கரத்தில் இருக்கின்றது. இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த எல்லோருமே வாழ்கிறார்கள், உழைக்கிறார்கள், அதன் பிறகு வயது முதிர்ந்து மரித்து போய் விடுகிறார்கள். எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் அவன் வாழ்ந்து கொண்டே இருப்பது இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கை தான் ஆண்டவர் ஆதாம் ஏவாளுக்கு ஏதேன் தோட்டத்தில் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த வாய்ப்பை இழந்தபடியினால், அவர்களுடைய இரத்தம் நமது இரத்தத்தோடு கலந்து இருக்கிறபடியினால் இந்த உலகத்திலே நம்மால் நிரந்தரமாக வாழ முடியாது. ஆண்டவராகிய கடவுள் நமக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்திற்குள் கடந்து செல்ல வேண்டும். எனவே தான் இந்த உபவாச நாட்களிலே இன்னும் அதிகமாக ஆண்டவரை தேடி வாருங்கள். நீங்கள் ஆண்டவரை நாடி வாருங்கள். அவரிடம் உங்களுடைய கவலைகளை சொல்லுங்கள். குடும்ப பிரச்சனைகளை அவரிடம் நீங்கள் கொட்டி தீருங்கள். அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுக்கு அவர் செவி கொடுப்பார். திருப்பாடல்கள் தொண்ணூத்தி நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் மனதில் கவலைகள் பெருகும்போது என் உள்ளத்தை உமது ஆறுதல் மகிழ்விக்கின்றது. யாருடைய ஆறுதல்? ஆண்டவருடைய ஆறுதல், மனிதனுடைய ஆறுதல் அல்ல. ஆண்டவரிடம் நமது கவலைகளை கொட்டி தீர்த்து கண்ணீர் விட்டு ஜெபிக்கக்கூடியவர்களாயிருக்க வேண்டும். அதே போல் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது சந்தோஷமாக அவருடைய சமூகத்தில் கடந்து வந்து உரையாடக்கூடிய உறவாடக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுடைய சந்தோஷத்தை ஆண்டவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை ஆண்டவரோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் இக்கட்டான நேரமை நிறை நேரத்திலே உங்களுக்கு பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய வார்த்தையின் வழியாக உங்களிடம் பேசி உங்களை தேற்றுவார். திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் ஐம்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உம் வாக்கு என் துன்பத்தில் எனக்கு ஆறுதல் அளிக்கின்றது, ஏனெனில் அது எனக்கு வாழ்வளிக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய அந்த வார்த்தைகள் தான் நமக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய வார்த்தைகளாய் இருக்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு நிறைவாழ்வை தருகின்றன. பாருங்கள், எந்த அளவுக்கு நாம் இந்த உலகத்தில் மற்றவர்களை பற்றி பேசி வாழ்ந்திருக்கின்றோம், அவதூறாக மற்றவர்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கின்றோம், அவர்களை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் பேசி இந்த உலகத்திலே நம்மளுடைய வாழக்கூடிய நாட்களிலே நமது நாவை கரைப்படுத்தி உள்ளத்தை கரைப்படுத்தி நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில் கவலைகளையும் நெருக்கடிகளையும் கொண்டு வரும். எனவே பேசக்கூடிய வார்த்தைகளிலும் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். திருப்பாடல்கள் எண்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும், ஏனெனில் நான் எளியவன் வறியவன் என்று. இந்த நாளில் உங்களை தேடி வந்து உங்களுடைய குரலுக்கு செவி கொடுத்து உங்களுக்கு பதில் தரக்கூடிய தெய்வமாய் நமது நடுவில் இருக்கின்றார். எனவே நொறுங்கி போய் இருக்கிறீர்களோ, கல்வாரி சிலுவையை நோக்கி வாருங்கள். உடைந்து போய் இருக்கிறீர்களோ, கல்வாரி சிலுவையை நோக்கி வாருங்கள். மன நெருக்கத்தில் இருக்கிறீர்களோ, கல்வாரி நாதரை தேடி வாருங்கள். மன குழப்பத்தில் இருக்கிறீர்களோ, நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய உன்னத தெய்வத்தை தேடி வாருங்கள். உண்மையிலே அவர் உங்களுக்கு செவி கொடுத்து உங்களுக்கு விடு ஒரு ஒரு விடுதலையை கட்டளையிடுவார். எனவே அன்பார்ந்தவர்களே, நமக்கு விடுதலை அளிக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களுடைய நெருக்கடியான சூழ்நிலையை அறிந்து புரிந்து எங்களுக்கு விடுதலை தருவதற்காக வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் விரும்பக்கூடிய அந்த நிறை வாழ்வை எங்களுக்கு தருவீராக. உமது வார்த்தைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தியானித்து உமது வார்த்தையின்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுடைய குரலுக்கு செவி கொடுக்கின்றீர். எங்களுடைய மனதில் கவலைகள் பெருகக்கூடிய வேளையிலே நாங்கள் சோர்ந்து போகின்றோம், உடைந்து போகின்றோம். இந்த நாளிலே தகப்பனே, எங்களுடைய உள்ளத்திற்கு உமது வார்த்தைகள் தான் ஆறுதல் அளிக்கின்றன.
எனவே அந்த ஆறுதலான வார்த்தைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சுமந்து மற்றவர்களுக்கும் ஆறுதல் அளிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த உபவாச நாட்களிலே எங்களோடு பேசும் ஆண்டவரே, நிறைவான மன்னிப்பை கொடுத்து எங்களை தேற்றும் அப்பா. இந்த நேரத்தில் நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். நெருக்கடியான வேளையில் ஆறுதல் தரும் தெய்வமாய் இருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.